வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். கண்டுபிடிச்சிருப்பீங்க அது என்ன கோவில் அப்படின்ட்டு. ஆமாம், தஞ்சாவூர் வரைக்கும் ஒரு வேலையாக வந்தோம். அதனால் தஞ்சை பெரிய கோயிலை பார்த்துட்டு வந்துடலாம் அப்படிங்கிறதுனால உள்ளே வந்தாச்சு. உள்ளே வந்து கேமராவுக்கு அலௌடு இல்லை, ஆனால் செல்ஃபோனில் நம்ம வீடியோ எடுக்கலாம். உள்ள வரைக்கும் அலௌடு இல்லை, முன்னாடி இருந்து எடுக்கலாம். மிகப்பெரிய நந்தியை நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. அதில் இருந்து அப்படியே நம்ம கோயிலை சுற்றி வரக்கூடிய பிரகாரம் அப்படிங்கிறது ரொம்ப நல்லாயிருக்கு. ஆனால் வெயில் கொஞ்சம் அதிகம் அப்படிங்கிறதுனால இந்த மத்தியான நேரம் வெயில் அதிகமாக இருக்கிறதுனால உள்ளே போய் நடக்கிறது அப்படிங்கிறது சிரமமான விஷயம். அந்த காலத்தில் எவ்வளவு வேலைப்பாடுகளோடு கட்டியிருக்காங்க அப்படின்னு நீங்களே பாருங்கள். இந்த கோபுரத்தினுடைய நிழல் தரையில் விழாத அளவிற்கு ரொம்பவும் அற்புதமாக கட்டப்பட்ட கோயில். ராஜராஜ சோழன் அவர்களால் கட்டப்பட்ட மிக பிரம்மாண்ட கோயிலாக இன்று வரைக்கும் பார்க்கப்படுகிறது. ஸோ இங்கே இருந்து நம்ம உள்ளே போய் தரிசனத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து மற்றதெல்லாம் கவர் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. உள்ள வரைக்கும் நம்ம வரலாம். செப்பலுக்கு தனியாக ஸ்டாண்டு அப்படிங்கிறது இருக்குது. 6 ரூபாய் வரைக்கும் வசூல் பண்ணுறாங்க. பேக்கும் வச்சுக்கலாம். ஆனால் பேக்குக்கு 20 ரூபா கேட்குறதுனால நம்ம சரி பேசாமல் பேக்கோடையாக வந்துடலாம் அப்படின்னு உள்ளே வந்தாச்சு. தரிசனத்தை முடிச்சுட்டு வெளியே வந்தோம் அப்படின்னா இந்த மாதிரியான காட்சிகளை நம்மளால் பார்க்க முடியுது. அங்கங்கே சின்ன சின்ன கோபுரங்கள், அது மாதிரி சுற்றி இருக்கக்கூடிய பல இடங்களில் லிங்கங்கள் இதெல்லாம் பார்க்க முடியுது. இந்த மிகப்பெரிய படி இருக்கு இல்லையா, அதில் ஏறி கருவறை வரைக்கும் நம்ம போய் பார்க்கலாம். பார்த்துட்டு சரி கோயிலை சுற்றி என்ன இருக்குது அப்படின்னு சுற்றி பார்க்குறதுக்காக கொஞ்சம் தூரம் நம்ம நடந்து வந்தோம். வந்தால் அங்கங்கே பலர் அமர்ந்திருக்கக்கூடிய காட்சியை நம்மளால் பார்க்க முடியுது. நிறைய லிங்கங்கள், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கோயிலை சுற்றியும் லிங்கங்கள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது. தஞ்சாவூர் பெருவுடையார் கோயில் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்டது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் தஞ்சாவூரின் அடையாளமாக இன்று வரைக்கும் யாருக்குமே புரியாத புதிராக எப்படி கட்டினாங்க அப்படின்னு ஒரு புரியாத புதிராக இருக்கிற கோயில்களில் ஒன்று. எப்படி நிழல் வந்து விழாமல் இருக்குது அப்படின்னா, அந்த கோபுரத்தினுடைய நிழல் அப்படியே கோபுரத்தின் மேலே விழுகிற மாதிரியான இன்ஜினியரிங் ஒர்க்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. அந்த காலத்தில் இந்த படிப்புகள் எல்லாம் இல்லாத போதே இவ்வளவு டெக்னாலஜியை பயன்படுத்தி கட்டியிருக்காங்க அப்படின்னா, இப்போது இருக்கக்கூடிய டெக்னாலஜி இருந்திருந்தால் இன்னும் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறது தான். எனக்கு என்னமோ ஒரு சின்ன வருத்தம், கோயில் சரியான பராமரிப்பு இல்லாமல் இருக்கோ அப்படிங்கிற மாதிரி. ஒருவேளை வெயில் காலம் அப்படிங்கிறதுனால அப்படி இருக்கான்னு தெரியல. அங்கங்கே தண்ணீர் ஊற்றப்படுகிறது.